பழைய வெத்தலை கொடியிலேருந்து பதியம் போட்டு வளர்த்த செடி இதுதான். ஸோ இதுவுமே நல்லாவே வளர்ந்து வந்திருக்கு. இதில் இந்த ஒத்த இலையை வந்து லைட்டாக பெண்டு இருக்குல்ல, இதை எடுத்து வச்சு நம்ம தண்ணியில் போட்டு எப்படி வேர் வர வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே 2 விதமாக நான் ட்ரை பண்ணி அந்த ஷார்ட்ஸ் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ அதோட அப்டேட்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ட்ரை பண்ண இலையில இந்த இடத்துல லைட்டாக வேர் இருந்துச்சு, இந்த இலையில வேர் எதுவுமே இல்லை. 2 மெத்தடுக்குமே நான் அந்த மாதிரி ஒரு பாட்டிலில் தண்ணி ஊற்றி தான் வச்சேன். பட் இந்த மெத்தட் வந்து கொஞ்சம் கவர்லாம் வச்சு ரப்பர் பேண்ட் வச்சு கட்டி வச்சுட்டு 2 டேஸ்க்கு ஒன்ஸ் தண்ணி மாற்றினேன். லைட்டாக வேர் இருந்த அந்த வெத்தலை இலை கவர் போடாமல் வச்சுருந்தது ரொம்ப டிலே ஆச்சு கொஞ்சம் வேர் வர்றதுக்கே. அது ரொம்ப நாள் ஆனதுனால நான் எடுத்து மண்ணில் தோண்டி வச்சுட்டேன். ஸோ அதுவுமே கொஞ்சம் வளர்ந்து வந்தது, அப்படியே இடையில ஸ்டாப் ஆகிடுச்சு ரெனோவேஷன் அப்போ அப்படின்னு கூட நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். கவர் பண்ணி வச்ச இலையை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸாக தான் இருந்தது. கொஞ்சம் கூட வேர் இல்லாமல் கவர் பண்ணி வச்ச அந்த இலையிலேருந்து ஒரு 8 நாளில் கொஞ்சம் லைட்டாக வேர் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. பட் நான் எதிர்பார்த்தது அந்த பெண்டில் இருந்து, ஆனால் வேர் வந்தது இந்த கீழே இருந்து. ஓ, இதுலேருந்தும் கூட வேர் வருமா அப்படின்ற மாதிரி தான் ஃபஸ்ட்டு எனக்கு இருந்துச்சு. சரி, இன்னும் கொஞ்ச நாள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் தண்ணியில் போட்டு அதே மாதிரி கவர் பண்ணி வச்சுட்டேன். லைட்டாக வேர் வர ஆரம்பித்ததுமே அடுத்த 2 நாளுக்கு ஒரு தடவை தண்ணி மாற்றும் போதெல்லாம் அந்த வேர் எந்தளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அப்போ தான் அந்த பெண்டில் இருந்தும் லைட்டாக வேர் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதுவும் கொஞ்சம் வேர் வளர்ந்துருந்துச்சு, இந்த இடத்துலையும் வேர் வர ஆரம்பிக்கவும் ஒரே ஹாப்பியாக இருந்துச்சு. வெத்தலை கொடி எப்படி வச்சாலும் வளர்ந்துரும், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை தான். பட் இருந்தாலும் நம்மளாக யூடியூப் அது இதுன்னு பார்த்து ஒரு மெத்தடில் ட்ரை பண்ணும்போது ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட் வந்து கொஞ்சம் ஃபெயிலியர் ஆன மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த அட்டம்ப்டாச்சும் கொஞ்சம் நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்வத்துலேயும் ஆசையிலையும் நானும் ரெகுலராக இந்த வீடியோஸ்லாம் எடுத்து வச்சுட்டே இருந்தேன். கவர் பண்ணி வச்சதில் 10வது நாள் வேரோட சைஸ் எந்த அளவுக்கு இருந்துச்சோ அதுதான் கவர் இல்லாமல் வச்சதில் 20 நாள் ஆகியும் அதுக்கு மேலே வேரோட சைஸ் வளரவே இல்லை. இவ்வளோ நாள் ஆகியும் வேர் வந்து வளரவே இல்லையேன்னு சொல்லிட்டு நான் அதோட மண்ணில் தோண்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அது எப்படி வளர்ந்து வந்துச்சுன்றது எல்லாமே நீங்கள் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. இந்த செடி வந்து இன்னும் கொஞ்ச நாள் வேர் விடட்டும், அது கூடவே கிளைகளும் சேர்ந்து வந்துச்சுன்னா அப்புறம் நம்ம மண்ணில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு 5 நாள் வரைக்குமே அதை நான் எதுவுமே பண்ணலை, தண்ணி மட்டும் மாற்றிட்டு அப்படியே வச்சுட்டேன். 3ஆம் தேதி இந்த இலையை நான் தண்ணியில் போட்டு கவர் பண்ணி வச்சேன். 18 நாளுக்கு அப்புறமா 21ஆம் தேதி அந்த இலையோடு சேர்ந்து நல்லாவே வேர் வந்திருந்தது. அதே மாதிரி லைட்டாக அடுத்த கிளைகள் வர்றதுக்கான அந்த அறிகுறி வந்து லைட்டாக வந்திருந்துச்சு. இன்னும் ஒரு 2 நாள் 3 நாள் வந்து வச்சு பார்த்துட்டு அது கொஞ்சம் கிளையெல்லாம் வந்ததுக்கப்புறமா மண்ணில் தோண்டி வைக்கலாம் அப்படின்றது தான் என்னோடய ஐடியா. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு அடுத்து ஒரு 10 நாளில் நாங்கள் யூஎஸ் கிளம்புற அந்த பிளான் இருந்தனால இதுக்கு மேலே வந்து நம்ம டிலே பண்ணோன்னா மண்ணில் வச்சு அது வளருதா என்னன்னு தெரியாமல் போயிடும். அப்புறம் நம்ம வந்து பார்க்கும்போது அது ஸ்பாயில் ஆகிடும் அப்படின்ற பயத்தில் சரி இன்றைக்கே நம்ம வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 21ஆம் தேதியே என்ன பண்ணிட்டேன்னா நல்லா மண்ணெல்லாம் கிளறி கோகோ பிட்லாம் போட்டு அதை வந்து நல்லா செட் பண்ணிட்டேன். லைட்டாக அந்த கிளைகள் வர்றதுக்கான அந்த இடத்த மட்டும் லைட்டாக கேப் விட்டேன். ஆனால் தண்ணி ஊற்றினோடனே அது திரும்பவும் வந்து மறைஞ்சிருச்சு.
இதில் இன்னொரு விஷயம் நான் என்ன நோட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணியில் போட்டு கவர் பண்ணாமல் வச்சாலும் ஸ்லோ ப்ராசஸாக தான் இருக்குது. அதே மாதிரி தண்ணியில் போட்டு கவர் பண்ணி வைக்கும்போது இருந்த அந்த ஃபாஸ்ட் க்ரோத் வந்து மண்ணில் வச்சதுக்கப்புறமா இல்லை. இப்போ இதில் நீங்களே பார்த்தா தெரியும், தண்ணியில் இருக்கும்போது அந்த இடத்துல அந்த அடுத்த கிளைக்கான ஸ்டெப்பு வந்து 2 இடத்துலையுமே வந்துருந்துச்சு. ஆனால் மண்ணில் வச்சு நான் ஒரு 8 நாள் வந்து தண்ணி ஊற்றிருப்பேன். ஆனால் வந்து அந்த அடுத்த ஸ்டெப்புன்றது வந்து அது மேலே வரவே இல்லை. சரி, இன்னும் கொஞ்ச நாள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ் போயிட்டு வந்தும் பார்த்தேன். லைட்டாக அடுத்த கிளை வந்து லைட்டாக மேலே வந்துருந்துச்சு. ஆனால் இலையெல்லாம் வரல. இன்னும் ஒரு 10 நாள் தண்ணிலேயே போட்டு கவர் பண்ணி வச்சுருந்தா அந்த இலை வந்திருக்குமா இல்லையான்றதை நம்ம இன்னொரு அட்டம்ப்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மண்ணில் வச்சதுனால தான் ஸ்லோவாக என்னன்றதை நம்ம அதில் கண்டுபிடிச்சிடலாம். இந்த செடி அடுத்த இலை வர்றதுக்கு 2 மாதம் எடுத்துச்சு. அதுலேயுமே வந்து என்னென்னா 2ஆம் தேதி பார்க்கும்போது இந்த ஏற்கனவே இந்த இலை போய் டச் பண்ணுறதுனால அதோட வளர்ச்சியை ஸ்டாப் பண்ணுற மாதிரியே இருக்கவும் அது மேலே ஒரு கல்லெல்லாம் வச்சு அதை போய் இடிக்காதுன்னு சொல்லி கொஞ்ச நாள் வச்சுருந்தேன். ஃபஸ்ட் அட்டம் பண்ணி ஃபெயிலியராக என்னன்னு தெரியலேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த செடி இப்போ நல்லாவே வளர்ந்து வந்துருச்சு. அந்த செடியுமே 4 மாதத்துக்கு அப்புறம் தான் அடுத்த இலை வந்துச்சு. ஆனால் இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக வச்சது வந்து ஒரு 2 மாதத்துலேயே அடுத்த இலை வந்துருச்சு. 17ஆம் தேதி இந்த 2 செடியுமே இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஸோ இதிலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், கவர் போட்டு வைக்கிறது வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட் க்ரோத்தாக தான் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெத்தலை கொடியிலேருந்து இடையில சிசர் வச்சு கட் பண்ணாமல் அப்படியே அந்த காம்போடு சேர்த்து அப்படியே உடச்சிங்கன்னா வரும் இல்லையா, அதை நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சு கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்தளவுக்கு ரிசல்ட் உங்களுக்கு வருது அப்படின்றத எனக்கு அப்டேட் பண்ணுங்கள். என்ன மாதிரி ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த அப்டேட்ஸ் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.